வணக்கம் ரிஷி டிவி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பு வேட்பாளர்களை உத்தேச பட்டியலை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்குற வரிசையில் இன்றைக்கி தேனி மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொகுதி இருக்குது. ஒரு தொகுதி வந்து கம்பம், மற்றொரு தொகுதி பெரியகுளம், இன்னொரு தொகுதி வந்து ஆண்டிப்பட்டி, இன்னொரு தொகுதி வந்து போடி. இப்படி நாலு தொகுதி வந்து தேனி மாவட்டத்தில் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான வேட்பாளரை அவங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க, மக்களுடைய அவங்களோட கருத்து எப்படி இருக்குது, வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் உத்தேச வேட்பாளர் பட்டியல் அதையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட நெறியாளர் திரு செந்தமிழ் செல்வன் வந்திருக்காப்புல, தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்
வணக்கம் நண்பர்களே.
சார். ம கடந்த வா வாரங்களில் மதுரை மாவட்டம்ன்றதை பற்றி பார்த்து பேசி நிறையா மக்கள் பயனுள்ள தகவல் கொடுத்தோம். இப்போ பார்க்க போகிற மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் கம்பம் தொகுதியில் நம்ம ராமகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து எம்எல்ஏ அவர் தான் இப்போ இருக்கிறாப்புல. அவர் திமுக கட்சிக்காரரை சேர்ந்து அந்த இடத்துல தி ராமகிருஷ்ணன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி உருவாச்சு?
இல்லை, பொதுவாக வந்து தேனி மாவட்டம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கோட்டை.
அதெல்லாம் ஆமாம், தேனி மாவட்டம் ஃபுல்லாகவே அதிமுக கோட்டை தான்.
அதிமுகவோட கோட்டை. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அவங்களோட வாரிசாக கருதப்பட்ட டிடிவி தினகரன், இவங்க எல்லாமே அங்கே போட்டியிட்டவங்க தான். அது இல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், இவங்க எல்லாருமே தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அதனால தேனி எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கோட்டை. போன தடவை என்ன காரணம் அப்படின்னா, அமமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தினகரன் தலைமையில் ஒரு தனி அணி அமைச்சு களம் கண்டாங்க. அதில் வந்து நிறையா ஓட்டுக்களை வந்து அவங்க பிரித்ததுனால தொகுதிக்கு சராசரியாக இருபதாயிரம் ஓட்டு, போடியிலையும் ஆண்டிப்பட்டியிலையும் நாற்பதாயிரம் ஓட்டு பக்கம் வாங்கினாங்க. கம்பத்தில் பதினஞ்சாயிரமும் பெரிய குளத்தில் பதினேழாயிரம் ஓட்டையும் பிரித்தாங்க. அது வந்து திமுகவோட வெற்றிக்கு எளிமையான ஒரு காரணமாக போயிடுச்சு. இன்னொன்று, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் இருந்தார்.
ஆமாம்,
அந்த பக்கம் தங்க தமிழ்ச்செல்வன் இருந்ததுனால அது ஒரு சப்போர்ட் இருந்தது அமமுகவுக்கு. அது வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக போயிடுச்சு. ஆனால் இந்த தேர்தலில் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம இப்போ இந்த தேர்தலுக்கான வேட்பாளர் உத்தேச பட்டியலில்
இந்த தேர்தலுமே வந்து அதிமுக வந்து அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடோட இல்லையே, ஒற்றுமையோட.
இல்லை, அது உண்மைதான். ஆனால் அது வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அது எலெக்ஷன் ஒன்றும் கூட்டணி வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அதனால நம்ம அதனால நம்ம கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும்.
அது ஒன்று மட்டும்தான் மைனஸாக இருக்குது.
இப்போதைக்கு நம்ம உத்தேச வேட்பாளர் பட்டியலை பற்றி பேசலாம். வெற்றி தோல்வி வந்து மக்கள் கையில். அது நம்ம கூட்டணி உறுதியானதுக்கப்புறம் கருத்து கணிப்பு வச்சுட்டு பேசலாம்.
இப்போ திரும்பி ராமகிருஷ்ணன் திரும்பி போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா திமுக?
ஆ கம்பத்துல வந்து ராமகிருஷ்ணன். ஏன்னா அவரை மீறி அங்கே வந்து கம்பம் செல்வேந்திரன் இருக்காரு. அவர் வந்து சீனியர். இப்போ மேக்சிமம் திமுக வந்து சீனியர்களை குறைச்சிட்டு இளைஞர் அணியை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டாக் அடிபடுது உதயநிதியை முன்னிறுத்துறதுனால. ஆனால் கம்பம்ல வந்து கம்பம் ராமகிருஷ்ணன் வந்து நல்ல செல்வாக்கானவர். அவர் மதிமுகவில் இருக்கும்போதும் ஜெயிச்சவர், அவங்க அண்ணனும் ஏற்கனவே எம்பியா இருந்தவர். அதனால அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு.
திமுக அதிமுக யார் அங்க வாய்ப்பு இருக்குங்க?
ஆஹ் அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்துல வந்து எஸ்டிகே ஜக்கையன், அவர் வந்து அம்மா காலத்து புரட்சி தலைவர் காலத்து ஆளு. அம்மா காலத்துலையும் வந்து அவர் கண்டிப்பா அவர் பெரிய மாவட்ட செயலாளர் சார்.
அவரும் ஓரளவுக்கு நேமான ஆள் தான்.
இன்னைக்குமே போன தேர்தலையுமே அவர் ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் தோத்தாரு. அதனால எஸ்டிகே ஜக்கையன் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அவருக்கு வயசாயிருச்சு அப்படின்னு அவங்க ஏதாவது நினைச்சாங்க அப்படின்னா இவர் நிக்கிறதுக்கான, அவரோட பையன் நிக்கிறதுக்கான
இப்போ அவங்க குடும்பத்தாளர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர வெளியாளர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எஸ்டிகே ஜக்கையன் வந்து தன்னோட கைப்பிடிக்குள்ள வச்சிருக்காரு.
ஆனா அது திமுகவுக்கும் அதிமுகவும் நேரடி போட்டியா தான் இருக்கும்.
ஆஹ் நேரடி போட்டி தான். ஆமா ஆமா மூணாவது அணி ஒரு வேளை கிளம்புறாங்கன்னா அமமுக நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அங்க அமமுக வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் யாருக்கு தெரியுங்களா?
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுரேஷ்குமார்னு ஒருத்தர் போட்டியிட்டாரு, சுரேஷ் அப்படின்னு போன தடவை பதினாறாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாரு.
ஓகே.
ஆஹ் அதனால அவர் நிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதே மாதிரி ஓபிஎஸ் டீம் சார்பாக சையது கான், ஓபிஎஸ் டீமோட மாவட்ட செயலாளர், அவருமே பார்த்தீங்கன்னா அம்மா காலத்துல கட்சியோட ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் தான் அம்மா தலைமையில.
ஆமா ஆமா
அதாவது மாவட்ட செயலாளர் ஐம்பது பேர் இருப்பாங்க, அமைப்பு செயலாளர் அது வேற. ஆனா ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள்னு ஒரு ஏழு பேர் தான். அந்த ஏ ம் அந்த ஏழு பேர்ல முஸ்லிம்ஸ் இஸ்லாமியர்கள் வந்து கம்பத்துல அதிகம்.
ஆமா அந்த முஸ்லீம்ஸ் வர ஜாஸ்தி.
அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் வந்து சையது கான்,
இந்த கம்பம் மட்டும் சொல்ல முடியாது, உத்தமபாளையம் அந்த ஏரியா ஃபுல்லாவே ஜாஸ்தியாக தான் இருக்காங்க.
ஆஹ் அந்த ஏரியாவை எஸ். அதுல ஒருத்தர் வந்து இவர் சையது கான் வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஓபிஎஸ் டீம் சார்பா. அவங்க எந்த கூட்டணி போறாங்கிறத பொறுத்து ஓபிஎஸ் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்,
ஓபிஎஸ் ஓபிஎஸ் சார்பா ஓபிஎஸும் டிடிவியும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா கூட்டணி சேர்றது?
நிரம்ப வாய்ப்புகள் அதிகம். எயிட்டி சதவீதம் எண்பது சதவீதம் வாய்ப்புகள் உறுதி
அங்க நாம் தமிழருக்கு வாய்ப்புகள்,
சார். வாய்ப்பெல்லாம் அவங்க வெற்றியெல்லாம் பெற முடியாது. பத்தாயிரம் ஓட்டு பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்குவாங்க.
தேமுதிகவுக்கு அங்க வாய்ப்புகள் எப்படி?
இல்ல ஓட்டு சதவீதம் இருக்கு, ஒரு அஞ்சு சதவீதத்துக்குள்ள அவங்களுக்கு ஓட்டு இருக்கு. இன்னொன்னு அவங்களோட சமுதாய ரீதியான ஓட்டுகளும் கம்பம் பக்கம் அதிகம். ரெண்டு சதவீத ஓட்டுகள், ரெண்டுல இருந்து அஞ்சு சதவீதத்துக்கான ஓட்டுகள் அதிகம். ஆனா அவங்க கம்பம்லாம் லைக் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம்
ஓகே, அடுத்து நம்ம வந்து இன்னொன்று பார்க்க போறோம்னா நாம் தமிழர் பார்த்து பேசினோம். அடுத்து வந்து தமிழக வெற்றி கழகம். அவங்க அங்க நேமான ஆளுகளா இல்ல?
சார். இல்ல வெற்றி கழகத்தை பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்விங்கிறது வந்து நம்ம எதையுமே உறுதியா சொல்ல முடியல. இளைஞர்கள் யாரை கேட்டாலும் வெற்றி கழகம் விஜய்க்கு ஓட்டுங்கிறாங்களே தவிர மற்றபடி ஒரு கம்மி தான்.
பட் இளைஞர் சதவீதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தானே.
மற்றபடி வந்து அவங்க பேர் தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் நிற்பாங்க. மற்றபடி வந்து அது கூட்டணிக்கு போச்சுன்னா வந்து அதை முழுக்க முழுக்க ஒரு தொகுதியை தவெக எடுத்துக்கிட்டு மீதி மூணை வந்து ஓபிஎஸ் தினகரன்ட்ட தள்ளி விடுறதுக்கான வாய்ப்பு, தள்ளி விடுறதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது தோல்வி அடைகிற தொகுதியை தான் தள்ளி விடுறோன்னு சொல்லணும்.
ஆமா,
அங்க வந்து இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம். ஓபிஎஸ், தினகரன், விஜய் மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா
இவங்க மூணுவரும் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இவங்க சேர்ந்தாங்கன்னா தேனி மாவட்டத்துல ஓரளவுக்கு தொகுதிகளை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி தொகுதி. மகாராசன் அவர் தான் இப்போ வந்து திமுகவுடைய கரண்ட் எம்எல்ஏ. அவரை பற்றி ஏதாச்சும் நல்லது கெட்டது எதுன்னு மக்கள் எதுவும் பேசிக்கிறாங்களா?
சரி, இல்லை அதாவது நம்ம தமிழ்நாடு முழுக்க பரவலாக பேசுறதுல பார்த்தீங்கன்னா எந்த எம்எல்ஏவை பற்றியும் வந்து பெரிய அளவில் குறையும் இல்லை நிறையும் இல்லை. அவங்க நூறு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அதில் பெருசாலாம் யாருமே எதுவுமே செஞ்சதில்லை.
தமிழ்நாடு முழுவதுமே செய்யலையே எந்த வாக்குறுதி அந்த அளவுக்கு கரெக்டான நிறைவேற்றல.
கண்டிப்பா யார் யா சார் ஆட்சியே செய்யலை.
நாலரை லட்சம் கோடி கடை, நாலு லட்சம் கோடி கடை வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க, ரெண்டு லட்சம் கோடி தான் செஞ்சிருக்கதா சொல்றாங்க, மிச்சம் ரெண்டு லட்சம் கோடி எங்க போச்சுன்னு தெரியலன்றாங்க.
எஸ், இப்போ வந்து மத்திய அரசும்
அதெல்லாம் இப்போ ஆராய்ச்சி இப்போ உள்ள அந்த விஷயத்துல போனோம்னா நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
கண்டிப்பா இப்போதைக்கு நம்ம வேட்பாளர் லிஸ்ட்டை பார்க்கலாம்.
ஆ
அதை வந்து நம்ம இன்னொரு டாபிக்கா பார்த்துக்கலாம். நீங்க வந்து இப்போ அவர் வந்து மகாராஜன் இருக்காரு.
ஆமா,
போன தடவை தோல்வி அடைஞ்சவர் பார்த்தீங்கன்னா அதிமுக லோகிராஜன். ஒரு மூணு தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டிடுறாங்க. இதுல ஒரு விசித்திரம் என்னன்னா ரெண்டு பேரும் கூட பிறந்த அண்ணன் தம்பி,
ஒரே கூட தாய் பிள்ளைகள்.
ஒரு ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், சொந்த அண்ணன் தம்பி, சொந்த ரத்தம் ரெண்டு பேரும். ஒருத்தர் அதிமுக, ஒருத்தர் திமுக. இதுல வந்து தொடர்ச்சியா வந்து லோகிராஜன் வந்து தோத்துக்கிட்டே இருக்காரு, இந்த ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு.
மகாராஷ்டிரா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த தடவை மகாராஜனை வீழ்த்தி லோகிராஜன் வெற்றி பெறுவாரா அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இதுல
வேற யாருமே அந்த அதிமுக சார்பா யாருமே இல்லையா?
இல்ல இல்ல கேட்டிருக்காங்க. மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர், அவர் வந்து சீனியர், அம்மா காலத்துல இருந்து ஒன்றிய செயலாளர் முருக்கோடை ராமர் அவர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி திமுகல வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் அவர் கேட்டிருக்காரு.
ம்
நீங்க தொடர்ச்சியா அவங்க குடும்பத்துக்கே போயிட்டு இருக்கு.
ம்
அண்ணன் வந்து திமுக சார்பா நிக்கிறாரு, தம்பி அதிமுக சார்பா நிக்கிறாரு.
யாரு ஜெயிச்சாலும் பவர் அவங்க கிட்டதான் இருக்கு.
அவர் வந்து அவங்க குடும்பத்துக்கு மட்டுமே போகுது. அதனால இந்த டைம் எனக்கு வேணாலும் எனக்கு ரெண்டு மூணு தேர்தலா வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு எக்ஸ் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் கேட்கிறாரு.
ம்
அதே மாதிரி அதிமுகவில் பாத்தீங்கன்னா முருக்கோடை ராமர் அவர் வந்து இது வரைக்கும் தேர்தல் அரசியல்ல நின்ன மாதிரி தெரியல.
ம் பேரு அந்த அளவுக்கு பெரிய லெவல்ல இல்ல.
பெரிய அளவுல ஏதோ ஒன்னு ரெண்டு ஒரு ஒன்றிய தேர்தல், ஒன்றிய சேர்மன் அந்த மாதிரி, மாவட்ட பஞ்சாயத்து சேர்மன் அந்த மாதிரி நின்றுருக்காரே தவிர ஒரு எம்எல்ஏ எம்பிங்கிற அளவுக்கு நிக்கல முருக்கோடை ராமர்.
ஆனா ஓரளவுக்கு பேர் நான் அவர் தான்.
அது தாராளமா, ஏன்னா அம்மா காலத்துல இருந்தே ஒன்றிய செயலாளர், தேர்தல் வேலையில மிகப்பெரிய களப்பணியாளர்.
ம்
தினகரனா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், ஆண்டிப்பட்டிய மையமா இருக்கிறப்ப இவர் வந்து முன்னின்னு வேலை செஞ்சவர் முருக்கோடை ராமர். அதனால அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
அவர் எந்த ஊருக்காரரு?
ஆஹ் அவர் அங்க உத்தமபாளையம்னு நினைக்கிறேன். உத்தமபாளையம் இல்ல இந்த வருஷநாடு போற வழியில, இல்ல வருஷநாடு போற வழியில ஒரு ஊர், ஊர் பேர் சரியா தெரியல, அந்த ஏரியாவை சேர்ந்தவர்.
உத்தமபாளையத்துல இருந்து ஆண்டிப்பட்டிக்கு மக்கள். சரி, ஓகே.
சார்
அங்க நாம் தமிழருக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குங்க?
சார் பொதுவா நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா சீமான் ஜெயிப்பாரு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம்.
அங்க சீமான் ஜெயிப்பாருலாம் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது.
எஸ், அதுவுமே ஒரு எழுபத்தஞ்சு சதவீத வாய்ப்பு தான்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு அப்பேற்பட்ட பெரிய லெவல்ல பேசப்பட்ட விஜயகாந்தே தோத்து போயிட்டாப்ல. சீமான்லாம் வந்து சாதாரண ஆள் தான் இல்ல.
இல்ல இந்த டைம் வந்து சீமான் வந்து தேர்ந்தெடுக்கிற தொகுதி வந்து
என்னை பொறுத்தளவு நாங்க கருத்து கணிப்புல தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சீமான் ஜெயிக்கிற கூட வாய்ப்புலாம் இல்லை.
இல்ல, அதுதான் ஜெயிச்சா சீமான் ஜெயிக்கலாம், மற்றபடி அவங்க ஓட்டு சதவீதம் அதிகமாகலாம். அதுவுமே இப்ப விஜய் வந்ததுனால நிறைய குறையும்னு சொல்றாங்க. அதனால இப்ப நாம் தமிழர்லாம் வந்து நம்ம நினைப்போம் சார், சீமான் திடீர்னு யாரையோ ஒருத்தரை வேட்பாளராக போடுவார். இன்னொன்னு வந்து ஜெயிக்கிறவன் தான் வந்து கரெக்டான வேட்பாளரை தேர்வு பண்ணணும். ஓட்டு வாங்கணும், மற்ற கட்சியை ஜெயிக்க வைக்கணுங்கிறவங்க வந்து யாரை வேணாலும் தேர்வு பண்ணலாம். அதனால அங்க இன்னொரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி தொகுதி வந்து ஸ்டார் தொகுதிக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இருந்தது ஒரு காலத்து ஸ்டார் தொகுதி தான்
இப்பவுமே இப்பவுமே ஸ்டார் தொகுதிக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா தினகரன் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் நினைவு தினத்தன்னைக்கு ஆண்டிப்பட்டியில மாலையிட்டு மரியாதை செலுத்தினாரு. அன்னைக்கு வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உறுதியா நாங்க நிற்போம் அப்படின்னாரு. ஆனா ஒரு மூணு நாள் கழிச்சு மதுரையில வந்து நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஆண்டிப்பட்டியில?
ஆண்டிப்பட்டி.
ஏன்னா தினகரனோட முன்னாள் தளபதி தங்கத்தை
ம். அங்க அவருக்கு அங்க அவருக்கு செல்வாக்கு ஜாஸ்தி போனோம் நாங்க பார்த்தோம்.
செல்வாக்கு, தனிப்பட்ட செல்வாக்குமே இருக்குது. கட்சிக்குமே வந்து என்ன இருந்தாலும் நம்ம பையன் நம்ம ஆளுக அப்படிங்கிற ஒரு செல்வாக்கு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் திமுக எம்எல்ஏ எம்பியா இருக்காரு.
ம் எம்பியா இருக்காப்ல.
ஆஹ் அவரு ஆண்டிப்பட்டி சொந்த ஊரு.
ம்.
இன்னொரு பிரச்சனை பாத்தீங்கன்னா அவருக்கும் அந்த எம்எல்ஏ மகாராஜனுக்கும் செட் ஆகாது.
ம்.
ரெண்டு பேத்துக்கும் கோஷ்டி பூசல்.
ம்.
அதை வந்து திமுக கொஞ்சம் கண்டிச்சு வச்சிருக்கு. மகாராஜனை வந்து பெரிய லெவல்ல திமுக கண்டிக்கல.
ம்.
அந்த வருத்தம் வந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இருக்கு.
ம்.
அதனால வந்து தங்க தமிழ்ச்செல்வன் கிட்ட வந்து இவங்க அமமுக சார்பா சில பல உதவிகள் கேட்டதாகவும், நிக்க சொல்லுங்க, உங்க தலைவரை நிக்க சொல்லுங்க, நான் என்னால முடிஞ்ச சப்போர்ட்.
ம்.
இது வந்து நம்ம வெளிப்படையா சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம சொல்லிட்டோம்.
நம்ம வந்து பேசுறத நம்ம பேச போறோம்.
எஸ், இது வந்து இது எங்க கருத்து கிடையாது.
நம்ம ஒன்றும் எட்டி கட்டி பேச போறோம் கிடையாது.
அதே மாதிரி இது உறுதியான கருத்தும் கிடையாது.
ம்.
மக்கள் பேசுறாங்க, அதை நாங்க கேள்விப்படுறதை உங்கள்கிட்ட சொல்றோம்.
நம்ம சொல்ற தகவல் எல்லாமே சோசியல் மீடியால மூலியமா வந்த தகவல் தான், பத்திரிகை மூலியமா வந்த தகவல் தான், மக்கள் பேசிக்கிட்ட வந்த தகவல் தான்.
எஸ்
இது கட்சியில இருந்து நம்ம டைரக்டா மட்டும் வந்துச்சுன்னு நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே பேசலையே.
எஸ் அதனால வந்து தங்க தமிழ்ச்செல்வனோட ஆதரவு வந்து உங்க பொதுச் செயலாளரை நிக்க சொல்லுங்க.
ம்.
ஏற்கனவே சில பிரச்சனைகள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது, இருந்ததுனாலதான் அவர் விலகி போனார். இருந்தாலும் வந்து இப்போ வந்து காலங்கள் ஓடுது இல்லை, அதனால அவர் அதை விட்டுட்டு உங்க பொதுச் செயலாளர் நிக்க சொல்லுங்க, என் சார்பில் சில பல உதவிகள் செய்கிறேன்னு இருக்காரு. அப்படி தினகரன் நின்னாருன்னா தினகரனுக்கான வெற்றி வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க தங்க தமிழ்ச்செல்வன் சார்பா ஒரு ஐயாயிரம் ஓட்டு கிடைச்சா கூட பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு ஐந்து முனை போட்டியில உங்களுக்கு ஆயிரம் ஓட்டுமே பெரிய விஷயம், நூறு ஓட்டே பெரிய, ஒவ்வொரு ஓட்டுமே பெரிய விஷயம்.
கண்டிப்பா ஒவ்வொரு ஓட்டுமே பெருசு தான்.
அதெல்லாம் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் அந்த ஏரியால ஆண்டிப்பட்டி சொந்த ஊரு, கொஞ்சம் தனிப்பட்ட செல்வாக்கு அதிகம். அதனால ஆண்டிப்பட்டி ஸ்டார் தொகுதியாருக்கான வாய்ப்புகள் அதிகம், தினகரனுக்கான வாய்ப்புகள் அங்க மிக அதிகம்.
ஓகே, நம்ம அடுத்து தமிழக வெற்றி கழகம் அதை பத்தி வருவோம்.
சார், அது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாய்ப்பு தான் சார். அங்க வந்து ஸ்டார் கேண்டிடேட் யாருமே கிடையாது கிடையாது.
வெளியே சொல்ற மாதிரி ஆட்கள் இல்லை.
அது வந்து இவங்க கூட்டணிக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பேருக்கு ஒரு தொகுதியில நின்றுக்கிட்டு ஏதாவது ஒரே ஒரு தொகுதியில விஜய் கட்சி சார்பா நிற்பாங்க, மீதி மூணு தொகுதிகள் வந்து தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் பிரிச்சு விட்டுருவாங்க.
ம். ம். கூட்டணி சேர்ந்தாதான்
இல்ல, அது சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏறக்குறைய மேக்சிமம் முடிவு ஆயிருச்சுன்னு தான் சொல்றாங்க. நம்ம அதை அப்புறம் பேசலாம். இப்போ வந்து ம்
இது. இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம
இதுவும் ஸ்டார் தொகுதி.
அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா போடி, முன்னாள் முதலமைச்சருடைய தொகுதி, ஸ்டார் தொகுதி தான். அதையும் நம்ம வந்து குறைச்சலா மதிப்பிட முடியாது. இப்போ அவர் கரண்ட் எம்எல்ஏ ஓபிஎஸ் அவர் தான் மக்கள்கிட்ட நல்லா எளிமையாக பழகுறாரு, ஈஸியாக எல்லாரும் பார்க்குறாங்க, பார்க்க முடியுது.
யா
பட் அவரை பற்றி ஒன்றும் பெரிய லெவலில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் செஞ்சாராம் பார்த்தீங்கன்னா இல்லை.
ஆனால் எஸ், குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நிறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. எதுவுமே ஒரு மூணு தடவை முதலமைச்சர், ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தவர் அப்படிங்கிறப்ப கட்சியோட தலைவராக இருந்திருக்காரு கொஞ்ச நாள், ஒரு மூணு வருஷம் பக்கமாக. எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். ஆனால் பெரிய எதுவுமே செய்யலை. அவர் தகுதிக்கு வந்து எதுவுமே செய்யலை.
அதான், அதாவது அவரை பொறுத்தளவுக்கு நல்லவர், ஆனால் மக்களுக்கு நல்லது செய்யலை.
தனிப்பட்ட முறையில் நல்லவர், அவ்வளவுதான்.
ம் ம்
ஒரு தலைமை பண்பாவோ இல்லை அந்த நம்ம ஒரு தொகுதியில இருக்க எஸ் அந்த தொகுதிக்கு வந்து மக்கள்கிட்ட எதுவுமே செய்யலை.
ஒரு முடிவெடுக்கிற இடத்துல அவர் இல்லை.
இந்த தடவை
ஆனா எனக்கு தெரிஞ்ச போடி நாயக்கனூர் இன்னும் கொஞ்சம் கூட வளர்ச்சி இல்லை, எப்பயுமே அப்படியே தான் இருக்குது.
எஸ் பொதுவாகவே
குண்டு குழி, ரோடு, வாசல் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு தரமா இல்லை.
அவங்க முதலமைச்சர் அம்
ஆனா அவரு தான் மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு, ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு. தேனி மாவட்டத்தில் அவருக்கு செல் செல்ற இடம்லாம் அவர் செல்வாக்கு இருக்குது. ஆனா அப்படி இருந்து ஏன் ரெண்டு தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காப்ப, ஏன் அந்த போடி தொகுதியை மேம்படுத்தலை,
சார் இல்லை, இப்போ தொகுதியில ஜெயிக்கிறதுங்கிறது வேற சார். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாதாரணமா ரெட்டலை சின்னத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு நாயை நிறுத்தினா கூட ரெட்டலை சின்னத்துல ஜெயிக்க வச்சிருவாங்கன்ட்டு. அது அம்மா இருந்தாங்க, ஆஹ் ரெட்டலைக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. இன்னொன்னு எப்பவுமே எம்ஜிஆர் காலத்து ஆளுங்க வந்து தேனி மாவட்டத்துல எப்பவுமே ரொம்ப அதிகம். ஆஹ் இவங்க எல்லாமே பரம்பரையா நிக்கிறதுனால. இன்னொன்னு தேனியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி வந்தாலும் பெருசா எதுவுமே செய்யல. செஞ்சது பாத்தீங்கன்னா அந்த அம்மா முதலமைச்சரா இருக்கிறப்ப ஆண்டிப்பட்டி தொகுதியில ஒரு ஒரு ரெண்டு தடவை இருந்தாங்க.
கொஞ்சம் நல்லா மேம்படுத்தி விட்டாங்க.
மெடிக்கல் காலேஜா இருக்கட்டும், ஐடிஐயா இருக்கட்டும், பாலிடெக்னிக்கா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. மற்றபடி இவங்க மற்றபடி இவங்க கலெக்டர் ஆஃபீஸ், புது பஸ் ஸ்டாண்டு, தேனி புது பஸ் ஸ்டாண்டு, மற்றபடி இவங்க யாருமே செய்யலை.
கலெக்டர் ஆபீஸ் எல்லாமே கொண்டு வந்தாங்க.
அதுக்குள்ள நம்ம போக வேணாம், போனால் இன்னும் விரிவாக பேசணும். ஏன்னா நம்மளும் மக்கள்ல ஒருத்தன், நம்மளோட வயித்தெரிச்சலும் சில சமயம் அதிகமாக வரும்
அங்கேயும் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த அளவுக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை.
சார். அதாவது அது வந்து வாய்ப்புகள் இவர் தான் நிற்கிறது.
கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
போடியில வந்து இவர் நிற்பாரு, ஓபிஎஸ் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓபிஎஸ் இல்ல மறுபடியும் ராமநாதபுரம் பக்கம் போகலாம் அப்படின்னு ஓபிஎஸ் நினைச்சா அவரோட பசங்கள்ல ரெண்டு பேர் ஜெயபிரதீப்போ ரவீந்திரநாத்தோ நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆஹ்
வெளி ஆட்கள் வேற ஆட்கள் இவங்க குடும்பத்தார வேற யாரும் ஜெயிக்கிறாங்களா?
இல்ல அந்த அளவுக்கு சையதுகான் இருக்காரு.
ம்
ஆனா அவர் கம்பத்தை தான் டார்கெட் பண்ணுவார் மாவட்ட செயலாளர். அதனால போடியில வந்து இவங்க தான் நிற்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திமுகல பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன், அவர் அந்த ஏரியால செல்வாக்கானவர். ஒரு ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி போடியில வந்து போன தடவை தங்கத்தமிழ்ச்செல்வன் ஏற்று போட்டிட்டாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லக்ஷ்மணன் தான் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்தாரு.
ம் ஓபிஎஸ் எதிர்படியில தான் போச்சு.
ஓபிஎஸ் ஒரு மூணு நாளா பாத்தீங்கன்னா, ஆமா ஓபிஎஸ் வந்து ஒரு மூணு நாளா தொகுதியை விட்டு வெளியே அலையவே விடலை. அம்மா பிரச்சாரத்துக்கு கூட ஓபிஎஸ்ஆல போக முடியல. அதனால லக்ஷ்மணன் கொஞ்சம் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர். அதனால திமுக சார்பா லக்ஷ்மணன் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி அங்க இருக்குன்றீங்களா?
ஆமா சார், ஓபிஎஸ் நிக்கிறது வந்து உறுதி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் வந்து சில சமயம் இந்த டைம் வந்து ராமநாதபுரத்துல எடுத்த ஓட்டை பார்த்துட்டு அங்க வந்து முதுகுளத்தூர்லயோ இல்லை திருவாடனையிலயோ நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஓபிஎஸ்க்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. அவங்க குடும்பத்து சார்பா ஜெயபிரதீப்போ ரவீந்திரநாத்தோ நிக்கலாம். நின்னா இவங்க மூணு பேர் நிக்கலாம். மற்றபடி நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்பாங்க. திமுக சார்பாக லக்ஷ்மணன் நிற்கலாம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளருக்கு ஆண்டிப்பட்டிக்கு வந்து ஜெயக்குமாருக்கு கொடுக்கல அப்படின்னா அவர் முன்னாள் மாவட்ட செயலாளர் வந்து இங்க நிற்கலாம்.
அங்க தேமுதிக ஓட்டும் ஓரளவுக்கு கணிசமா இருக்கு.
சார் இருக்குது தேமுதிகவுக்கு சராசரியா மூணு கேப் கண்டிப்பா.
கூட்டணி சேர்ந்தா அவங்க ஓட்டு அவங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எந்த கட்சிக்கு, திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவங்களுக்கு போகும்.
ம் ஆமா. அதே மாதிரி மதிமுகவுக்குமே தேனியில வந்து தேனி மாவட்டத்துல கொஞ்சம் பரவலா செல்வாக்கு ஒரு ரெண்டு சதவீத ஓட்டுகள் இருக்கு. மதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கான ஓட்டு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சமுதாய ரீதியான ஓட்டு, நாயக்கர் நாயுடு வந்து அங்க கொஞ்சம் அதிகம். இன்னொன்று வந்து மதிமுக வந்து முல்லை பெரியாறு பிரச்சனையை வந்து அவங்க கொஞ்சம் கையில் எடுத்து கொஞ்சம் சின்சியரா எப்பவுமே போராடி இருக்காங்க.
ஆமா
ஒரு ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு தனியா நின்னே வாங்கியிருக்காங்க எம்பி தேர்தலில் மதிமுக.
ம் ஆமா
ஆஹ் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கம்பம் ராமகிருஷ்ணனே மதிமுகல இருந்தவர் தானே.
ஆமா ஆரம்பத்துல இருந்தவர்.
அதனால மதிமுக தேமுதிகவுக்கும் கொஞ்சம் பரவலான செல் அடர்த்தியா இல்லை, பரவலா இருக்கு. அவ்வளவுதான்.
ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குற இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. சரி, ஓகே.
கண்டிப்பா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியகுளம். பெரியகுளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தான் சரவணன் சரவணகுமார் அவர் பேர். அவர் தான் திமுக கட்சிக்காரர். திமுக அவர் தான் கரெக்ட் இப்போ கரண்ட் எம்எல்ஏ வர. அவருடைய நிறை குறைகள் அடுத்து அவங்க திமுக அதிமுக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அங்கே இருக்குமா, இல்லை வேற ஏதாவது கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, அது வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு தனி தொகுதி வந்து பெரியகுளம். அது தனி இல்ல, இப்ப தனி தொகுதி இப்பதான் மாறிச்சு.
இது இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்துல இருந்தே நகராட்சி தொகுதி.
ஏன்னா அது தனி தொகுதியா மாறினாலதான் ஓபிஎஸ் தன்னோட சொந்த தொகுதியை பெரியகுளத்தை விட்டு போடிக்கு மாறுற மாதிரி போயிடுச்சு. அதனால வந்து இப்போ அது கம்யூனிஸ்டுகள் கேட்பாங்க. கூட்டணிக்கு தேனி மாவட்டத்துல ஒதுக்கப்படுற திமுக கூட்டணியில ஒதுக்கப்படுற ஒரு தொகுதி வந்து
தனித்தொகுதியில் நிற்கிற அளவுக்கு அங்கே பெரிய ஆட்கள் இருக்காங்களா?
திமுக சொல்றீங்களா கம்யூனிஸ்ட்ல கேட்குறீங்களா? இல்ல, கம்யூனிஸ்ட்ல லாசர் இருக்காரு.
கம்யூனிஸ்ட்ல.
அவர் போன தடவை அவர் தானே எம்எல்ஏ. இந்த தடவை தான் திமுக ஜெயிச்சிருக்காங்க கூட்டணியில திமுக எடுத்துக்கிட்டாங்க.
ம்
போன தடவை கம்யூனிஸ்ட் தான் ஜெயிச்சாங்க சார். இன்னொன்று கம்யூனிஸ்டுகள் எல்லாம் வேட்பாளர்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது கம்யூனிஸ்டுகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம்
அப்படி கேட்டால் ஒரு லாசர் நிற்கலாம். மறுபடியும் திமுகவே என்னன்னா சரவணகுமார் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அவர் தனித்தொகுதி சேர்ந்தவர் தானே?
ஆ ஆமா, இப்ப ஜெயிச்சவர் தான் எம்எல்ஏ அதானே. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா போன தடவை சர முருகன் சாரி முருகன்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவருக்கு தான் தனி தொகுதிங்கிறனால அவர் இந்த தடவை அவர் சீட்டு கேட்டிருக்காரு. அவருக்கான வாய்ப்புகள் அதிகம் முருகனுக்கு. அமமுக சார்பாக முன்னாள் எம்எல்ஏ, அம்மா இருக்கிறப்ப அங்கே எம்எல்ஏவா இருந்தவர் டாக்டர் அமமுக டாக்டர் கதிர்காமு அப்படிங்கிறவர் போன தடவை பதினேழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு பெரிய குளத்துல.
அவர் இப்போ ஆமா அமமுக இருக்காரு. சரி.
இந்த டைம் அமமுக அங்க நின்றால் டாக்டர் கதிர்காமுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்
ஏன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அமமுக நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காங்க.
ஏன்னா அது ஓபிஎஸோட சொந்த தொகுதி, தினகரன் முதல் முதல்ல எம்பியா தேர்வான தொகுதி.
ஆமா ஆமா.
அதனால டாக்டர் கதிர்காமு வந்து அந்த மண்ணை சேர்ந்தவர். கொஞ்சம் அவருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு வாங்குறதுனால ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்குற அளவுக்கு அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அதனால வந்து டாக்டர் கதிர்காமு அமமுக சார்பா கதிர்காமு, திமுக சார்பா இப்ப இருக்கிற எம்எல்ஏ டாக்டர் சரவணன், கூட்டணிக்கு போச்சு அப்படின்னா கம்யூனிஸ்ட் சார்பாக லாசர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிமுக சார்பாக முருகன் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்ப திமுக அதிமுக மட்டும்தான் அங்க வாய்ப்புகள் இருக்கு. மற்ற மூணாவது உள்ள ஒரு கட்சி உள்ள வரக்கு வாய்ப்பு இருக்கு
இல்லை, அமமுக வந்து சரியான கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா, ஒருவேளை விஜய் தலைமையிலான கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா அமமுக வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இருக்கும் இருக்கும் ஓகே. அது வந்து தேமுதிக உள்ள சேரலாம், மதிமுக அந்த பக்கம் இருக்கனால அது
அந்த சமுதாய ரீதியான ஓட்டுகள் ரெண்டு பக்கம் பிரியும்.
ரெண்டு பக்கம் பிரியுது.
அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. அங்க வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஓட்டு வங்கி எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்?
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சதவீத ஓட்டுகள் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக வெளியே சொல்லாத சில பேர் நிறைய பேர் இருக்கலாம். திமுக அதிமுக பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று ஓபிஎஸும் டிடிவியும் கூட்டணிக்கு போனால், ப்ளஸ் இந்த கூட்டணியில தேமுதிகவும் இணைஞ்சிச்சுன்னா தேனி மாவட்டத்தில் ஓரளவுக்கு இவங்க மிகப்பெரிய ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது இப்ப இருக்க கூட்டணியோடைய அடிப்படையில் நம்ம பார்த்தீங்கன்னா திமுக வந்து லீடிங்ல இப்போதைக்கு இருக்குது களத்துல. அவங்க தான் ஜெயிச்சு இருக்காங்க லீடிங்கா. மூணு எம்எல்ஏ வச்சிருக்காங்க.
ஆமாம்
ஒரு எம்எல்ஏ வந்து அதிமுக கூட கிடையாது, அது ஓபிஎஸ் டீம் இருக்கு.
சார், இப்போ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், திமுக வந்து ஒரு அஞ்சு சதவீதம் இருக்காங்க. திமுக கூட்டணி ஒரு ஐம்பது சதவீதம்னு வச்சுக்கோங்க, நூறுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஐம்பது சதவீதம் திமுக கூட்டணி இருக்காங்க.
ம் ம்
முப்பது சதவீதம் வந்து அமமுக ஓபிஎஸ் கூட்டணி இருக்காங்க.
ஓகே.
அதாவது நம்ம மற்ற யாரையும் தவெகவை சேர்க்கலை, அமமுக ஓபிஎஸ் மட்டும் சேர்த்துருக்கோம். இவங்க வந்து முப்பது சதவீதம் இருக்காங்க. மீதி இருபது வந்து அதிமுக இருக்காங்க.
அதிமுக இருக்காங்க. பட் அவங்க அதிமுக அவங்க கூட்டணி வருவாங்க மாட்டாங்கல்ல. அவங்க டி தினகரன் கூட்டணி.
இல்லை, அதிமுக ஏன்னா இது வந்து நம்ம எந்த அடிப்படையிலும் இப்போ லேட்டஸ்டான ட்ரெண்ட் அடிப்படையிலும் போன நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையிலையும் வச்சு பேசுகிறோம். அதில் வந்து இப்போ கூட்டணிகள் மாற தவெக வந்து அமமுக கூட சேர்றதும், அப்படி சேர்றப்ப இவங்க மூணுங்கிறது இவங்க நாலாவோ அஞ்சாவோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தவெக அமமுக ஓபிஎஸ் ஒன்னா சேர்றப்ப ரெண்டா இருக்கிற அதிமுக வந்து ஒண்ணுக்கு போறதுக்கான ஒரு சதவீதம் பத்து சதவீத ஓட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக
ஸோ அந்த இடத்துல வந்து அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு போகணுன்ற மாதிரி சொல்றீங்க. ஒன்னாவது இடத்துலயும் ரெண்டாவது இடத்துலயும் வந்து அதிமுக இல்லை.
அதிமுக இல்லை இல்லை
பட் அது திமுகவா இல்லை அது அந்த இப்ப வளர்ந்து வந்துட்டு இருக்க தவெகவுடைய கூட்டணி பலத்துல ரெண்டாயிரம் இடம் வரப்போதா முதல் இடம் வரப்போதான்றது மட்டும் தான்.
ம்
அந்த இடத்துல கன் கன்ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து மூணாவது இடத்துக்கு போகுது
கண்டிப்பா. தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கணிப்புல அதிமுக வந்து மூன்றாவது இடம் தான்
இந்த இப்ப இப்ப கரண்டா.
கரண்ட்.
ஓகே.
எஸ்
இப்ப நம்ம தொடர்ந்து விவாதத்தை விவாதம் பண்ணதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்க சூழ்நிலைக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு த நம்ம தேனி மாவட்டத்துல வந்து மூணாவது இடம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துலையும் முதல் இடத்துலையும் திமுகவும் தவெகவுடைய கூட்டணி உருவானால் அவங்க ரெண்டு பேருக்கு தான் நேரடி போட்டி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது மொதல் இடத்துக்கு தவெக வர்றதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்களோட கூட்டணி ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா கூட போகுது. தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்கள்ட்ட நிறையா வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துலையும் டிஎம்கேவுக்கும் தாவேகாவுக்கும் மட்டும்தான் போட்டின்ற மாதிரி தெரியுதே தவிர அங்கே வந்து ஏடிஎம்கேக்கு வந்து போட்டி இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க தனித்து நிற்கிறாங்க. தனித்து நிற்கிற யாருமே வந்து ஜெயிக்க முடியாது. ஒரு குச்சி இருந்தால் அதை ஒடிச்சிடுவாங்க ஈஸியாக. ஒரு நாலு மூணு குச்சி இருந்துச்சுன்னா ஒடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து திமுகவும் தவெகவும் தான் முன்னணியில் இருக்காங்க. நம்ம தொடர்ந்து விவாதிச்சு விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அடுத்தடுத்த மாவட்டங்களில். இன்றைக்கி நம்ம பார்த்த மாவட்டங்கள் வந்து தேனி தேனி மாவட்டங்களில் இந்த ரெண்டு ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்த மாவட்டத்தை வந்து நெக்ஸ்ட் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.